மீன் வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இது குழம்பு வைக்க
இது எப்போ வாங்கிங்க? முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம்.
வாங்கி வச்சிட்டோம். இந்த மீனை இது வறுக்கிறதுக்கு தான்.
ம். அந்த மீன் வேறயா?
ஆமாம்.
வறுக்கிறதுக்கா? இது
இது குழம்பு வைக்க கொஞ்சமாக குழம்பு வச்சுக்கிட்டு மற்ற மீன் வறுத்தரலாம், துண்டு மீனை வறுத்தரலாம் அப்படின்னு.
அது அதுல என்ன பண்ண போறீங்க?
இன்றைக்கி ஒரு நாளைக்கு பசங்களுக்கு விருந்து.
அப்படியா?
புளி வந்து கை உருண்டை அளவுக்கு மசாலா போடணும்
கை உருண்டை, கை உருண்டை அளவு. குழம்புக்கா? கரெக்டாக போடுறதுக்கா?
வறுக்கிறதுக்கு. இல்லை ஒன்றும் இன்னும் வீட்டு வேலை ஆகலை,
ஆமாம் ஆமாம், நானே சாப்பிடாம இருக்கேன்.
இன்னும் யாரும் சாப்பிடல. எல்லாம் நம்ம பக்குவம் தான், நம்ம இஷ்டம் தான். காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான்.
இது கான்மாவா?
கான் மாவு கொஞ்சம்.
ஓகே. ம். கடாய் முதலில் போடும். எம்டி கடாய்.
கொஞ்சோண்டு மறந்துட்டேன்.
என்ன பாருங்க, கையை கட்டி விரலை வச்சு நம்ம கையிலே பழகிடும்.
அதே லெஃப்ட் சைடு அரிஞ்சே பழக்கம்,
கையிலே பழகும். ஆ,
ரைட் சைடு வராது எனக்கு. ரெடி வச்சு வெட்டேன்னா கையை தான் வெட்டிக்குவேன், எனக்கு வாட்டம் வராது.
அப்படியா? இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு எந்த சைடு வருதோ அந்த சைடு வச்சு நம்ம அறிஞ்சு நமக்கு ஏத்த மாதிரி நம்ம சமைச்சிக்கணும்.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏன் முதல்ல வளர்க்குறீங்க?
அடுத்த எண்ணெயிலே குழம்பு வச்சிடலாம்.
எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் இந்த மாதிரி தான் சேவ் பண்றாங்க. என்ன?
அப்புறம் கிராமத்தில் இருந்தால் செடியிலேருந்து பிடிங்கிக்குவாங்க. நம்ம சிட்டியில் இருக்கிறதுனால கடையில் வாங்கி தான் செய்யணும்.
ம். ஆமா.
கருவேப்பிலை இல்லை.
எல்லாத்தையும் அடுக்கி ரெடி ஆயிடுச்சு.
இருக்கும்.
எண்ணெய் படவும் மூஞ்சி போகுது.
சொல்லுங்க.
எண்ணெய் அதிகமாக இருக்குது. கொஞ்சம்
எதுக்காக என்ன அதிகமா இருக்கு?
எல்லா மீன் வறுத்தரலான்னு போட்டேன். அந்த மீன் ரெடி பண்ணலை இன்னும். அதனால்
சரி, இப்ப அந்த எண்ணெயில என்ன பண்ண போறீங்க?
குழம்பு வைக்க போகிறேன்.
குழம்பு வைக்க போறீங்க. அடுத்து. ஓகே.
வெங்காயம் க்ளீன் ஆகும்.
அப்படியா?
கச்சமிச்சான்னு தான் கிடக்கும். அப்புறமா தான் க்ளீன் ஆகும். கொஞ்சம் இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம்
ம், ம்,
சாப்பாடு அரிசி கலஞ்சி போட்டு நான் வெளியில் போனேன்னா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு அப்புறமா வந்து வேலை செய்வேன்.
ம், ம். இப்ப தக்காளி.
தக்காளி இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
உப்பு எவ்வளோ போட்டீங்க? ஆ, ஓகே.
இப்போ தான் வெங்காயம் தக்காளி வதங்கும்.
ஆ,
ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். 5 நிமிஷம் இருந்தால் போதும், வந்துடும்.
ஓகே. இது ரெண்டாவது இருக்க போறீங்களா?
இது குழம்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சு கொடுக்கணும்.
குழம்புங்க.
அப்போ தான் ஒழுங்காக சாப்பிடுங்க. இல்லைன்னா அது அங்கங்கே மிச்சம் கிடக்கும்.
ஓகே. எதுக்காக குழம்பு?
தக்காளி வெங்காயம் இன்னும் வதங்கலை, வதங்கிட்டான்னு பார்க்கலாம்.
ம்.
கொஞ்சம் வதங்கணும்னா கொஞ்சம் புளி கரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஒரு அதிலே போட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம்.
அதுலயே போட்டுருணுமா? ம்.
ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் வேஸ்ட்டாக போதும்.
ம். 1.25 டீஸ்பூனா?
புளியும் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு.
ம். ஓகே.
கொஞ்சம் நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் உப்பு கறிக்கும்.
ஓ, உப்பு வேறு போட்டீங்களா?
ஆமாம்.
அப்படியா? தண்ணி பத்தாதா?
ஆமாம், மீன் முருங்கைக்காய் வேகணும், மீன் வேகணும்.
ஆ. ம்.
குழம்பு நல்லா கொதிச்சா தான் குழம்பு சுண்டி வரும்.
ஓகே.
அவ்வளோதான். முருங்கைக்காய் போட்டுறணும். முருங்கைக்காய் வந்து மீன் கொஞ்சம் உப்பு. போதும்.
அப்படிங்களா?
மீன் போடலை.
ஆ.
முருங்கைக்காய் வெந்த உடனே மீனை ஒரு 2 கொதி கொதிச்ச உடனே அப்புறமா மீன் போட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறம் இறக்கிடணும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
ம். அப்படியா? கால் ஹவர்ல தானா?
1/4 மணி நேரம் தான் முடிஞ்சிடும் மீன் குழம்பு.
மீன் குழம்பு கால் ஹவர்ல முடிஞ்சிருமா?
ஆமாம், மீன் குழம்பு தான் ஈஸி.
அப்படியா?
ஈஸியாக வைக்கிறதுனா ஒரே குழம்பு. மீன் ஒரு 4 மீனை வறுத்து ஒரு 4 மீனை போட்டு குழம்பு வச்சா சரியாக போச்சு.
ஆ. அப்படியா?
4 மீன்னா 4 மீன் இல்லை, ஒரு 8 10 அப்படி இருக்கும்.
ஆ. சரி சரி.
20 நிமிஷம் கழித்து மீன் போட போகிறோம்.
அதுக்காக என்ன பண்றது?
அதுக்காக மீன் நல்லா கொதிச்சா தானே போட முடியும்.
ஓ, அப்படியா? சரி சரி.
இன்னும் கொதியே வரல. நான் கொதி வந்தோடனே மீன் போடும். இந்த குட்டி மீன் கழுவிட்டுருக்கேன்.
சரியா?
உப்பு போட்டு வச்சுருந்தேன், இப்போ கழுவிட்டுருக்கேன்.
ஓ, எதுக்கு?
கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மீன் வறுக்கிறதுக்கு பத்தாது இல்லையா அந்த மீன்,
ஓ,
அதனால்
சரி. ஓ.
நம்ம வீடு மட்டும் செய்யலை, எல்லார் வீட்லேயுமே மொத்தமாக வாங்கிட்டு வருவாங்க.
ஆ.
கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மீன் அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க.
ஓகே.
ஒரே நாளில் யாரும் செய்ய மாட்டாங்க.
ம். எது?
வருஷத்துக்கு ஒரு தரம் போகிறோம் நம்ம மீன் கடைக்கு. நம்ம என்ன டெய்லியாக போகிறோம்? ஃப்ரீசரில் வச்சுட்டா மீன் கெட்டு போகாது. லைட்டாக உப்பு போட்டு பெசரி அப்படி வச்சு ஐஸ் கரைஞ்சதுக்கப்புறம் கூலிங் போனதுக்கப்புறம்
ஆ.
இப்போ மிளகாத்தூள் உப்பு போட்டு. Thank you thank you thank you. குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ மீன் போடணும்.
மீன் போட போறீங்களா?
எஸ் எஸ், மீனில் ஒரே ஒரு செனை தான் இருந்தது.
ஓ.
ஓகே. அப்படியே கேமராவோட வாங்க. ஆ. ம்.
மண்டை. இந்த மீன் பெசரி வைக்க போகிறேன்.
இப்போ என்ன போடுறீங்க?
அதேமாதிரி இஞ்சி பூண்டு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன்னா இதோ இதுக்கு தேவையான உப்பு,
ம். போட்டீங்க. ம். இப்போ
மிளகாத்தூள்
எத்தனை ஸ்பூனு?
ஒரு ஸ்பூனு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா சின்ன மீனுங்க தானே, அது போதும்.
ம்.
இப்போ அது என்ன தூள்?
ம்.
கான் மாவு.
கார்ன் மாவா?
அரிசி மாவு இல்லை என்கிட்ட. அரிசி மாவு இருந்தால் போடலாம், அரிசி மாவு இல்லை.
ம். அப்படியா?
குட்டி மீன் தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியாங்க.
பெரிய மீனை விட குட்டி மீன் தான் நல்லது.
ஓகே.
அதில் தான் சத்து நிறையா, கண்ணுக்கு நல்லது, ரத்தம் ஊறும் உடம்புக்கு. அதனால தான் இன்றைக்கி நான் குட்டி மீன் 1.5 கிலோ 200 ரூபா வாங்கிட்டு வந்து.
ம். குழம்பு வச்சாதான் நல்லதுன்னுவாங்க.
இல்லை
வறு குழம்பு வச்சா நல்லதா, வறுத்தா நல்லதா?
குழம்பு வச்சு, குழம்பு ரெண்டுமே நல்லது தான். அது மொத்தம் உடம்புக்கு போகுதுல்ல, சத்து உடம்புக்கு போகுதா மெயின் அதான் நமக்கு.
ம். ம். ஓ, எப்படி சாப்பிட்டா என்னன்றீங்களா?
எப்படின்னு கிடையாது, ஒன்றும் வறுக்கணும், இல்லைன்னா குழம்பு வைக்கணும்.
ம்.
ரைட்டா?
ஆமாம், கரெக்டாக.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன். ஏதோ தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கிங்க. கிளறி கிளறி விட்டோம்னா வேகும் நல்லா. குழம்பு நல்லா தண்ணி சொன்னா, இதுக்கப்புறம் தண்ணி சொன்னோன்னா கம்மி வச்சோம்னா மீனுக்கு உப்பு போட்டு வச்சாதான் கெட்டு போகாது.
அதான் கடல்ல இருந்தா கெட்டு போக மாட்டேங்குது.
அதே அதை தான் அதுதான்.
ம்.
கடல்ல இருந்தால் அது உயிர் அங்கே தானே இருக்குது. ஃப்ரீசரில் வச்சிருங்க.
ஓகே.
நான் ஃப்ரீசரில் தான்மா வைப்பேன்.
நமக்கு இந்த கரண்டியில் போடுறதெல்லாம் செட் ஆகாது, அதனால் இப்படி போட்டு இது பண்ணிக்கலாம். அரிசி ஊற வைக்க போகிறேன்.
ம்.
நான் இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருக்கோமா, அதனால் ஒரு முக்கால் கிலோ
ம். போய்க்கலாம்.
அரிசி.
என்னது?
கொஞ்ச நேரம் அரிசி ஊற வச்சிட்டோம்னா ஊறி இருக்கும், சட்டுன்னு சாப்பாடு வெந்துடும். ஒரு ரெண்டு கொதியிலே வெந்துடும்.
ம்.
ஒரு 10 நிமிஷத்தில் வேக வச்சு வடிச்சிடலாம்.
என்னாச்சு?
சரியாக வேகணும்ல, அதனால தள்ளி வச்சு. மீன் குழம்பு கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருக்குது, இன்னும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
காட்டுங்க.
ரொம்ப கொல கொலன்னுலாம் வேண்டாம், கொஞ்சம்
அப்படியா?
கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, போதும்,
ஆ, போதுமா?
இறக்கிடலாம்.
சரி.
சுடுது பைக்.
அடுப்புல அடுப்புலேருந்து இறக்கி அடுப்புல வச்சுட்டாங்க.
கரண்ட் அடுப்பு அது ஒன்றும் யூஸ் இல்லை, யூஸ் பண்ணல. இப்போ அரிசி போடுறோம், உல வைக்கிறோம்.
ஓகே.
அதுதான் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை செய்கிறோம். உங்களால் முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரைட்டா? இதுதான். ஆமாம்,
அதாவது அம்மா வந்து சொல்லுது, நாம் மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல, எல்லாரும்.
எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
ஆமா, பக்கத்து வீட்டுல பூனை நிறைய இருக்குது.
என்ன யார் வந்தாலும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாங்க. ரைட்டா?
ஓகே.
சும்மா சாதாரணமாக, ஏன்னா வெளியில் வச்சா பூனை தின்றும். பூனை தின்னுதுன்னா நான் என்ன பண்ணுவேன், என் பிள்ளைங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அவ்வளோதான். அவ்வளோதான் இல்ல.
ஆ ரைட், அவ்வளோதான். Right right right. அரை மணி நேரம் கழித்து சந்திப்போம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சோறு வடிக்க போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. 2-3 டேக் ஆயிடுச்சு, அதான் அம்மா கடுப்பாயிட்டாங்க.
ஒன்றும் இல்லை, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மீன் வறுத்து, இந்த மீன், இந்த மீன் வறுத்தோம்ல, இந்த மீன் வறுத்தோம்ல, இது சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
குட்டி மீன்.
சாப்பாடு இருக்குது, சரியா? இது குழம்பு ரெடி பண்ணாங்கல்ல, சரிங்களா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளாக எவ்வளோ அரை மணி நேரத்தில் செஞ்ச மீன் குழம்பு, சரிங்களா?
ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சோம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமாக.
ஆமாம்.